பாருங்க மக்களே, எவ்வளோ வேண்டுதல் வேண்டி இந்த மக்கள்லாம் அவங்களோட வேண்டுதலை நிறைவேற சிலை வாங்கி வச்சிருக்காங்க. இதை பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்படியும் ஒரு கோயில் இருக்கான்னு நாங்கள் வந்திருக்க ஃபர்ஸ்ட் டைம்.
ஆக்டர் ஆர்ஜே பாலாஜி கூட இங்கே வந்து சிலை வச்சிருக்காராம் காய்ஸ்.
ஆமா கைஸ், பாருங்க எவ்வளோ சிலைங்க. அப்பா, எங்களுக்கு தெரிஞ்சு முன்னாடியே இப்படின்னா பின்னாடிலாம் நாங்கள் இன்னும் போகவே இல்லை. அங்கே போகவும் முடியல. அவ்வளோ சிலைங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அவ்வளோ சிலை காய்ஸ்.
சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேண்டுதல்.
பாதி பேர் டாக்டர், பாதி பேர் கலெக்டர்,
டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். இப்போ கூட நாங்கள் வரும்போது ஒரு வேண்டுதல் வக்கீல் ஆகணும்னு வேண்டியிருப்பாங்க போல, சிலை வாங்கி வச்சிருக்காங்க.
வக்கீலே வச்சுட்டாங்க.
அப்பா வேற லெவல், சான்ஸே இல்லை மக்களே.
அல்டிமேட் காய்ஸ்,
இது அவ்வளவும் உங்களுக்காக தான் இவ்வளோ சிரமப்பட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
தரமாக பண்ணி வச்சுருக்காங்க. காலில் முள்ளெல்லாம் குத்தி இருக்கு காய்ஸ். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுட்டு போங்க.
இங்கே பாருங்க, ஒரு அக்கா போலீஸ் ஆகணும் வேண்டியிருப்பாங்க போல, போலீஸ் எல்லாம் எங்களால் ஆச்சரியமா இருக்கு கைஸ்.
அந்த ஆர்ஜே பாலாஜி சார் எங்கே சிலை வச்சுருக்காரு மட்டும் தெரில.
இப்படிலாம்
அது மட்டும் கண்டுபிடிச்சிட்டோன்னா இந்த கூட்டத்தில் கண்டே பிடிக்க முடியல, அவ்வளோ இருக்குது. இந்த பின்னாடியெல்லாம் வச்சுருக்காங்க காய்ஸ்.
கைஸ். ஆனா சத்தியமா நாங்க ஏதோ ஒரு ஆளுங்கெல்லாம் வரிசையா நிக்கிறாங்கன்னு இறங்கணுன்னே ஆச்சரியப்பட்டோம்.
நினச்சிட்டோம்,
வேற லெவல், எங்களால நம்பவே முடியல.
நம்ப முடியல.
எல்லாம் எப்ப வச்சதுன்னு தெரியல.
இது மட்டும் இல்லை காய்ஸ், கோயிலை சுற்றி இருக்கு. உள்ளே இன்னும் போகுது காட்டுக்குள்ளே. உங்களுக்காக கேப்சர் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்க அக்கா தான் மிஸ் பண்றோம். அவங்க ஃபாரின் போயிட்டாங்க. இல்லாட்டி அவங்களும் எங்க கூட வந்திருப்பாங்க கைஸ்.
ஆமாம்,
அவங்களோட ஃபன் பண்ணிட்டு ஜாலியா இருக்கும். அவங்களுக்கும் இந்த மாதிரினா ரொம்ப பிடிக்கும் கைஸ்.
வைப்ஸ்லாம் இங்கே பாருங்க காய்ஸ். இதுக்கப்புறம் நாங்கள் எங்களால் போகக்கூட முடியல.
இன்னும் நிறைய சிலைங்கெல்லாம் அங்க எக்கச்சக்க லட்சியம் கணக்குல சிலை இருக்கு கைஸ்.
என்ன எங்களால் உள்ளே கேப்சர் பண்ண மட்டும்தான் முடியல.
எஸ், இன்னும் இங்க பாருங்களேன், அங்க பாருங்க எவ்வளவு சிலைங்க இருக்கு பாருங்க கைஸ். எல்லாமே ஒரு வேண்டுதல், அவங்க வேண்டி வைக்கிறாங்க கைஸ்.
இங்கே என்னால் கேப்சர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம்.
எங்களால அங்க உள்ள போக முடியல கைஸ்.
உள்ள கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ளெல்லாம் போயிருக்கோம்.
ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதான் காய்ஸ் கோவில். எவ்வளோ கோவில் சிலை. இங்கேயும் பாதி பேர் சிலை வச்சுருக்காங்க.
அனுமா என்ன வேண்டுதல் நிறைவேறுதோ அது நிறைவேறணும்னு இங்கே வந்து சொன்னீங்கன்னா எது மாதிரி செய்யணுமோ அப்படி செஞ்சு கொடுக்குறாங்க கைஸ்.
கைஸ், நீங்கள் கேட்டிங்களே பைலட்டாக ஆகணுன்ட்டு. இந்த கோவில் ரொம்ப நம்பிக்கையான கோவில் கைஸ். இங்கே பாருங்க, ஒருத்தர் சிலை செஞ்சிட்ருக்காரு. வாவ்,
பாஸ் பண்ணு
இங்கே பாருங்க,
கைஸ். இங்கே பாருங்க, ஒரு அண்ணன் காலையிலே வந்து சிலை செஞ்சிட்ருக்காங்க.
இவர் தான் சிலையெல்லாம் செய்கிறாரு.
ஒவ்வொன்றையும் அவங்க பார்த்து பார்த்து செய்கிறாங்க.
இங்கே பாருங்க, ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்காங்க.
எங்களுக்கே இங்கே வந்தோடனே ஆச்சரியமாக இருந்துச்சு.
நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து உங்களுக்கு என்ன ஆசையோ அந்த சிலையை வச்சு கும்பிடுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். எல்லாருமே சிலை வச்சுருக்காங்க.
இடத்துல இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் இப்போ செஞ்சது.
நாங்கள் இங்கே போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு இடமா இப்போ தான் கேப்சர் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த கோவிலில் நிறைய இருக்காங்க. அந்த இடத்துல பாருங்களேன், செஞ்சிட்ருக்க இடத்துலையே அந்த இடத்துல பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதான். இது உள்ளதான் வந்துட்டு பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, செஞ்சு வச்சது.